வணக்கங்க. ஒன்று ஏழு இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி பதிவில் எட்டு பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம வந்து அனுப்பி கொடுக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே டெலிவரிங்க. வர தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. கால்நடை தீவனங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க, ரதிமீனாஸ் பார்சல் சர்வீஸுங்க, மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் மூட்டைகளை பார்சல் போட்டு விடுறோங்க. சென்னைக்கு அனுப்புகிறோங்க, கன்னியாகுமரி அனுப்புகிறோம், மற்ற எல்லா மாவட்டத்துக்குமே அனுப்பிட்டுருக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனம் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா கண்டிப்பாக குறையுங்க. பதிவில் முதல் மாடாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல ஷோ குவாலிட்டியான மயில மாடுங்க. இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு டு ரெண்டே கால் வரைக்கும் வருங்க. சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக பீச்சிக்கலாமுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க, குணத்தில் இருக்குது, நல்ல பெருவெட்டில் இருக்குது, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. காங்கை மாட்டில் நல்ல குணவனமான மாடு, நல்ல திமிழ் அமைப்பில் சுழி சுத்தத்தில் வேணும்னா இதை தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வண்டியிலேருந்து வந்து இறக்கணுன்னையுமே கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் பண்ணி உடனே நம்ம வந்து வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி மாடு ரொம்ப பொறுமையான மாடுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயத்தில் நல்ல மாட்டுக்கு பிறந்த ஒரு செவலை கிடாரி கண்ணுங்க. வயசு பன்னிரெண்டு மாதங்கள் முடிஞ்சு பதிமூணு மாதம் ஆச்சுங்க. செவலை கண்ணு, கிடாரி கண்ணு, நல்ல தரமான கண்ணுங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இந்த தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து கிடாரி கன்றுகள் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. நல்ல தரமான கன்றுகள் நம்ம விற்பனைக்கு கொண்டு வர்றதுக்கு எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. அப்படியே இருந்தாலும் சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக தெளிவாக பார்த்து நம்ம வாங்குறதுக்கு எப்பாவது தான் நல்ல கன்றுகள் ஒன்று ரெண்டு விற்பனைக்காக வருதுங்க. காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. நம்மளும் கிடைக்கிற இடங்கள்ல நல்ல மாடுகளை தேர்வு செஞ்சு முயற்சி பண்ணி தான் நம்ம கொண்டு வந்து உத்தரவாதத்தோடு தான் கொடுக்குறோங்க. ஆனால் அதனோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா வாங்குறவங்க ஒரு சுற்று வட்டாரத்துலேருந்து முதல் முறை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது மேலே இருக்கிற ஈர்ப்போ இல்லை வந்து அது மேலே இருக்கிற கவனம் கவனச்சிதறலோ பார்த்திங்கன்னா அந்த மாட்டை விட்டுட்டு மறுபடியும் வந்து மற்ற மாடுகளுக்கு போகிற மாதிரியான சூழலும் ஏற்படுதுங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா காங்கேயம் மாடுகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. அடிமாடுகளாக நிறைய மாடுகள் சந்தைகளில் போய்கிட்டே இருக்குதுங்க. அதனால் காங்கேயம் இந்த மாதிரியான கன்றுகளை நம்ம தேர்வு செஞ்சு வளர்க்கல அப்படின்னா இன்னும் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து நம்ம காங்கேயம் மாடுகள் அப்படிங்கிறது எங்கேயாவது ஒன்று இருக்கும், ஊருக்கு ஒரு மாடு இருக்குங்கிற சூழல் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல கன்று, செவலை கன்று, நல்ல புறவு ஏற்றம், நல்ல ரெட்டநாடி உடம்புல வருங்க. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை போட்ட வச்சுங்க. கண்ணுக்கு வந்து மாத்திரை போட்டிருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க ஈனக்கூடியது ஆறாவது ஈத்துங்க. நல்ல குணவனமான பெருங்கூட்டு பழைய வர்க்க மயிலை மாடுங்க. கொம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு கொம்பு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி வரைக்கும் இருக்குங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா மயிலை கண், காளை கண். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆச்சுங்க. ஆறாவது ஈத்துங்க. பத்து மாதம் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குது. இன்னும் கறவை ரெண்டு நேரம் இருக்குதுங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பீச்செல்லாம் கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரை வச்சு செக் பண்ணியிருக்கிறோம். மயிலை காளைக்கு தான் இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. பல்லு நல்லா இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. ஷோ குவாலிட்டி மாடுனா பேர் சொல்கிற மாதிரி ஷோ குவாலிட்டி மாடாக இருக்குங்க. இந்த மாதிரியான காங்கேயம் பழைய வர்க்க மாடுகள் வருஷத்துக்கு ஒரு மாடு நம்ம கொண்டு வர்றதே பெரிய விஷயங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கொம்பு அமைப்பில் நம்ம காட்டுக்குள்ளே போய் தேடினா கூட மாடுகள் வந்து கிடைக்கிறதில்ல. எப்போவாவது எங்கேயாவது தான் இந்த மாதிரியான ஒரு மாடு ரெண்டு மாடு விற்பனைக்காக வருதுங்க. மாடும் செனை, இன்னும் வந்து ஒரு லிட்டர் கறவை இருக்குது. கண்ணும் டாப் கிளாஸான கண்ணு, காலை கண்ணு. கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கிது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, பழைய வர்க்கத்தில் தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கன்று மட்டும் தனியாக வேணுனாலும் கொடுக்கலாம், மாடு வேணாலும் தனியாக வேணால் கொடுக்கலாம், கன்று மாடு சேர்ந்து வேணாலும் கொடுக்கலாமுங்க. காளைக்கன்று தனியாக விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. பெருங்கூட்டு மாட்டோட கன்றுங்க, நல்ல டாப் குவாலிட்டி கன்றுங்க. மாடு தனியாக வேணும், மூணு மாதம் சென மாடு பழைய வர்க்க மாடு இருப்புக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம், நல்ல கன்று இறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாட்டையும் நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம்ங்க. கன்று தனியாக வேணுன்னா பதினேழாயிரம்ங்க. ரெண்டும் சேர்ந்ததுன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க கன்று மாட்டோட விற்பனை விலைங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுமே மயில கன்றுங்க, ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுங்க.
இரண்டு கன்றுகளுக்கும் வயது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டரை மாதங்கள்லேருந்து மூணு மாதங்களுக்குள்ளே இருக்குங்க. ரெண்டு சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டு கன்றுமே ரெட்டநாடி உடம்புல தெளிவான கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டரை மாதத்துலேருந்து மூணு மாதம் வயசில் இருக்கிற ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகள். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணலாமுங்க. இந்த இரண்டு ஜோடி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல டாப் கிளாஸான கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிற கன்று வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம்ங்க. வலதுபுறம் இருக்கிற கன்று வேணும் அப்படின்னா பதினோராயிரம்ங்க. ரெண்டும் சேர்ந்து வேணும்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான ரெட்டநாடி உடம்புல இருக்கிற டாப் கிளாஸ் கிடாரி கன்றுகள். விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்பது மாதம் சினையில் இருக்கக்கூடிய பல் போடாத காங்கேயம் காராம்பசு சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க, இன்னும் பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குதுங்க. இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. அதாவது ஒரு ஈத்து மாடு எந்த அளவுக்கு மடி விட்டுருக்குமோ அந்த அளவுக்கு வந்து மடி இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லா பக்குவமாக வச்சோம் அப்படின்னம்னா வேலைக்கு ரெண்டு லிட்டர் கறவை கூட கொண்டு வர முடியும். இன்னும் ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல், எட்டு பல் சேரும்போது மாடு வட்டக்கொம்பில் நல்ல பெரும் மாடாக வந்து சேர்ந்துருங்க. காராம்பசு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க தலையீத்தில் பல்லு போடாமல் குணவனத்தில் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி, யார் வேணாலும் தொட்டு நீவுற மாதிரி வேணும்னா இதை தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல மடிகால் சுத்தம்ங்க, ரொம்ப பொறுமையான குணம்ங்க. முன்னாடி காலில் மட்டும் உள்ள சப்பைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை மறை இருக்குங்க. மற்றபடி காது உள்மடல் கருப்புங்க, நாலு காம்பு கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறை சொல்கிற அளவுக்கு கிடாரி இருக்காதுங்க. ஏன்னா பல்லே போடாமல் நரசனையில் நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கடைக்கன் புள்ளி கிடையாதுங்க.
காராம்பசு விருப்பப்படுறவங்க, இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைகளுக்கு காராம்பசு மாட்டு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்தும் செக் பண்ணிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. பால் வர்க்கமான காராம்பசு கிடாரிங்க, பல்லு போடாமல் இருக்குது. குழந்தைகளுக்கு காராம்பசு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை காராம்பசு nei வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. காராம்பசு nei வந்து பார்த்திங்கன்னா லிட்டர் நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. காரணம் என்னென்னா எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. மாட்டினுடைய கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு வந்து ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் கறக்குது அப்படின்னா ஒரு இருபத்தாறு லிட்டர் பால் வேணுங்க. அதனால தான் ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக இருக்குது. அதனுடைய விலை வந்து கூடுதலாக இருக்குது. நெய்யோட விலை நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம சொந்தமாக வீட்டில் காராம்பசு nei தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் ஜோடி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது மயில காலக்கன்று, இடதுபுறம் இருக்கிறது மயில கிடாரி கன்றுங்க. இரண்டு கன்றுகளுக்குமே இரண்டு மாதங்கள் வயதாகுதுங்க. இரண்டுமே சுழி சுத்தமான கன்றுகள். ஒன்று காலக்கன்று, ஒன்று வந்து கிடாரி கன்று. ஜோடியாக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த ஜோடியும் நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள் தானுங்க. இரண்டு மாதம் வயதாகுது. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல டாப் கிளாஸ் மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள் தானுங்க. ரெண்டுமே நல்ல உருட்டான கன்றுகள். தவிடு பணிஞ்சு வச்சா நல்லா சாப்பிட்டுக்குதுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியாச்சு. ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். வலதுபுறம் இருக்கிறது காலக்கன்று, இடதுபுறம் இருக்கிறது கிடாரி கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து நிறை மாத சினை மாடுங்க. வண்டி பழக்கம், ஒற்றை வண்டி பழக்கம் இருக்குதுங்க. பல்லு வந்து ஆறு பல்லுல இருந்து கடை பல்லுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு நல்ல நெட்டு வெட்டில் பெருங்கூட்டான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை, பத்து நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலையீத்துலேயே நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. குணவனத்தில் சுழி சுத்தத்தில் இளம் பொருளில் எல்லாத்துக்குமே மாடு நல்ல மாடுங்க. ஏன்னா ஆறு பல்லுங்க. இப்போ தான் கடைப்பல் வந்து ஒரு சைடு விழுந்திருக்குதுன்னு ஒரு சைடு விழாமல் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஒற்றை வண்டியில் ஓட்டிகிட்டு இருந்த மாடுங்க. சேம்பிள் வந்து காட்டில் போய் அறுத்துட்டு வந்தால் அதை பூட்டி பூட்டி இங்கே வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதனால் குணத்தில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. பாலும் நல்ல பால் இருக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. வண்டி பழக்கம் ஒற்றை வண்டி உங்களுக்கு ஏதாவது காட்டுக்கு வந்து பிள்ளை இருக்கிறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வேணும் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த பயன்பாட்டுக்கும் பண்ணிக்கலாம். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. வட்டக்கொம்பு மாட்டில் ரெண்டாம் நீத்தில் பல்லு கடை முளைப்பில் நேரம் இரண்டு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் நீத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நேரம் இரண்டு லிட்டர் பால் வரும். வட்டக்கொம்பு அமைப்பில் ரொம்ப பொறுமையாக பொறுமையான மாடுங்க. ஏன்னா வண்டி பழக்கத்தில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கூச்சம்லாம் இல்லாமல் மாடு ரொம்ப சாதுவாக இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்தில் இருக்குது. நல்ல மடிகால் தரத்தில் இருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடு. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க முப்பது நாட்கள் ஆன காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல தரமான கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. தொண்ணூறு பாகம் செவலையாக வரலாமுங்க. பத்து பாகம் மயிலையாகவும் வரலாமுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த கண்ணு, நல்ல ரெட்டநாடி உடம்பு. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை அல்லது செவலை கிடாரி கண்ணுங்க. ஏன்னா இளங்கன்னில் வந்து பெரும்பாலும் கண்டுபிடிக்க முடியல. தொண்ணூறு பாகம் செவலையாக வரலாம், பத்து பாகம் வந்து மயிலையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விற்பனை விலை எட்டாயிரம் ரூபாய்ங்க. கலப்பின மாடு இருக்குது, இல்லை நாட்டு மாடு இருக்குது, ஒரு மூணு மாதம் டு நாலு மாதம் பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான குறைஞ்சபட்சம் கிடாரி கன்றுகள் காளை கன்றுகளையாவது நம்ம இப்போதைக்கு காப்பாற்றி வச்சுருந்தா தான் அடுத்தது காங்கேயம்னா ஒரு மாடு இருக்குதுங்கிறத காட்டுறதுக்காவது மாடுகள் எண்ணிக்கையில் இருக்குங்க. இதை யாருமே வாங்க முன் வரல அப்படின்னா இது எல்லாமே அடிமாடுகளாக போயிடுங்க. சில்லி கடைக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க. அதனால தான் நம்ம எங்கே இருந்தாலும் இந்த மாதிரியான கன்றுகளை சொல்லி வச்சுருந்து தேடி பிடிச்சி தனி சந்தையில் இருந்தால் கூட நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவாக போடுறோங்க. ஏன்னா இந்த மாதிரியான கன்றுகளுக்கு பயங்கரமான டிமாண்டுங்க. ஆனால் நம்ம வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தனி வாடகையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சந்தையாக இருந்தாலும் நிறைய இடங்களில் சொல்லி வச்சுருந்து உடனுக்குடன் நம்ம போய் ஏற்றிட்டு வந்துடுறோங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கிடாரி கன்றுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கமுங்க.